நீங்க ரெண்டு மேட்ச் தோத்தது போதும்பா, அதனால மூணாவது மேட்ச் எப்படியாவது வின் பண்ணிருங்க. அதை விட்டுட்டு இந்த மேட்சும் தோத்து ஹேட்ரிக் தோல்வி அடைஞ்சிடாதீங்க. இது வரைக்கும் ஹேட்ரிக் வெற்றி அடைஞ்சிருக்கிற கேகேஆரை எப்படியாவது தோக்கடிச்சிருங்க. இப்படிதாங்க CSK ஃபேன்ஸ் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நடக்க போற CSK vs KKR மேட்ச்ல CSK என்ன மாதிரி சவால்களை வந்து சந்திக்க போறாங்க அப்படின்றத இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்கலாம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், போன மேட்ச் நம்ம எஸ்ஆர்எச் கூட தோத்தோம் அப்படின்னா இதுக்கு காரணம் மோசமான பவுலிங் தாங்க. ஏன்னா போன மேட்ச்ல வந்து நம்மளோட ஸ்டார் பவுலர்ஸான முஸ்தபிசர் ரஹ்மானும் இல்ல, மத்தீசா பத்திரனாவும் இல்ல. இதனால நம்ம CSK வந்து பவுலிங்ல பயங்கரமா வந்து திணறிட்டாங்க. அதனால இன்னைக்கு மேட்ச்ல இவங்க ரெண்டு பேருமே விளையாடுவாங்களான்னு கேட்டீங்கன்னா முஸ்தபிசர் ரஹ்மான் மட்டும்தாங்க வந்து விளையாடுவாரு. மத்தீசா பத்திரனா வந்து இன்னைக்கு மேட்சும் விளையாடுறது டவுட் அப்படின்ற மாதிரி தான் வந்து தெரியுது. ஏன்னா அப்படிதான் வந்து சிஎஸ்கேவோட பவுலிங் கன்சல்டன்ட் வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா இவர் வந்து இந்த மேட்ச்ல வந்து களமிறங்குறது டவுட்டுன்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்மளோட CSK பவுலிங்ல இன்னுமே பிரச்சனைகள் வந்து இருக்கு. அதனால பத்திரனாக்கு பதிலா இன்னைக்கு மேட்ச்ல யாரை வந்து கொண்டு வர போறாங்க அப்படின்றதான் மிகப்பெரிய கேள்வியா வந்திருக்கு. ஏன்னா போன மேட்ச்ல வந்து பத்திரனாக்கு பதிலா வந்து முகேஷ் சௌத்ரியை வந்து கொண்டு வந்தாங்க. அவர் ஒரு நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாருன்னு பார்த்தா ஒரு ஓவர் தான் போட்டாரு, மனுஷன் இருபத்தி ஏழு ரன் வந்து கொடுத்தாரு. அதனால CSK ஃபேன்ஸ் எல்லாருமே கடுப்புல வந்து இருக்காங்க. நீங்க ஒண்ணு இவரெல்லாம் வந்து கொண்டு வர வேணாம், பத்திரனாவுக்கு பதில் வந்து ஷர்துல் தாக்கூரே வந்து கொண்டு வாங்க. ஏன்னா அவர் வந்து அதிகமான ரன் கொடுத்தா கூட எப்படியோ ஒரு கட்டத்துல வந்து விக்கெட் எடுத்துருவாரு, அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அவருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால இன்னைக்கு மத்திசா பத்திரனாவுக்கு பதில் தாக்கூரை போட போறாங்களா இல்ல முகேஷ் சௌத்ரியை தான் வந்து திரும்ப போட போறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனா ஒண்ணுங்க, இன்னைக்கு நம்ம சிஎஸ்கேவோட பவுலிங் வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா வந்து இருக்கணும். ஏன்னா கேகேஆரோட பேட்டிங் ஆர்டர் வந்து மரண லெவல்ல வந்து இருக்கு. ஸ்டார்டிங்ல ஆரம்பிக்கிற சால்ட்ல இருந்து பின்னாடி வர ரிங்கு சிங் வரைக்கும் அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்துறாங்க. சுனில் நாராயண், அதுக்கப்புறம் ரசல்னு சொல்லிட்டு பயங்கர அதிரடி ஆட்டக்காரர்கள் எல்லாருமே வந்து கேகேஆர்ல வந்து இருக்காங்க. அதனால இவங்களோட ஆட்டத்தை வந்து சமாளிக்கணும் அப்படின்னா நம்ம ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்த விக்கெட்டை எடுத்தா மட்டும்தான் அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். இல்ல போன மேட்ச்ல அடிச்ச மாதிரி அவங்க பாட்டுக்கு இரநூத்தி எழுபது ரன்னுக்கு மேல வந்து எடுத்துருவாங்க. அதனால இன்னைக்கு CSK என்ன மாதிரி ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்க போறாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பா வந்திருக்குங்க. அடுத்து நம்ம CSK பேட்டிங் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுலயும் வந்து பல பிரச்சனைகள் வந்திருக்குங்க. ஏன்னா CSK பொறுத்த வரைக்கும் போன சீசன்லலாம் நமக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜா வந்திருந்தது ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் தான். ருத்ராஜ் காயக்வாடும் கான்வேவும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போடுவாங்க. இதனால பின்னாடி வர பேட்ஸ்மேன்ஸ்க்கு வந்து ப்ரெஷர் இல்லாம வந்துருந்துச்சு. ஆனா இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் கொஞ்சம் திணற மாதிரி வந்து தெரியுது. அதனால வந்து ருதுராஜ் கெய்க்வாட், ரச்சின் ரவீந்திரா ரெண்டு பேருமே கொஞ்சம் அதிரடியா வந்து விளையாடணும். அப்படின்னா தான் நம்ம வந்து ஸ்கோரை வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ண முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். இந்த தடவை CSK பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் சிவம் துபே மட்டும்தான் ஒரு அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்துறாரு. மற்றபடி ரஹானே, ஜடேஜான்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு ஸ்லோவான இன்னிங்ஸை தாங்க வந்து கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடி பிச்சு கூட ஸ்லோவா இருந்துச்சு, அதனால ஸ்லோவான இன்னிங்ஸை கொடுக்குறாங்கன்னு சொல்லலாம். ஆனா இன்னைக்கு வந்து KKR கூட வந்து விளையாடும் போது நம்ம ஒரு அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தினா மட்டும்தான் நம்மளால இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும். ஏன்னா KKR பவுலிங் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க கிட்ட பவுலிங்கும் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு. வருண் சக்கரவர்த்தி, சுனில் நாராயண், ரசல்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல நல்ல பவுலர்ஸா வந்து இருக்காங்க. அதனால அவங்களோட பவுலிங்கை சமாளிச்சு நம்ம நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தா மட்டும்தான் இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். பொறுத்து வந்து பார்க்கலாம் இன்னைக்கு மேட்சை வந்து C S K வந்து வின் பண்ணி வெற்றியோட வந்து தொடங்குறாங்களா இல்லை வந்து என்ன வந்து பண்றாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.